வணக்கம் என் தமிழ் உறவுகளே. விழுப்புரம் மாவட்டம் கிளியனூரில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோவில் தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் டு பாண்டிச்சேரி செல்லும் பிரதான சாலையில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கிளியனூர் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். முதலாம் பராந்தக சோழர் காலத்தில் செங்கற்களாக கட்டப்பட்டு அதற்கு பின்பு வந்த அரசர்களால் கற்றளியாக மாற்றப்பட்டிருக்கு. அனைத்து வித தோஷங்களுக்கும் இங்கே பரிகாரம் நடக்குதுங்க. இந்த ஆலயத்தில் வந்து பரிகாரம் செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள், அதாவது ஒரு மண்டலத்தில் தோஷம் நீங்கி நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். அர்த்த மண்டபத்தில் இருக்கிற நந்தி தேவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இத்தல மூலவர் சுயம்பு மூர்த்தி அகஸ்தீஸ்வரர் இங்கு நமக்கு காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். அகிலாண்டேஸ்வரி அம்மன் இங்கு நமக்கு காட்சி தருகின்றார். சுவாமியும் அம்பாளும் திருமண கோலத்துல காட்சி தர்றதுனால திருமண தடை நீங்க முக்கிய பரிகார தலமாக இந்த கோவில் இருக்கு. விநாயக பெருமானையும் நால்வரையும் தரிசனம் பண்ணிட்டு கோவிலை இப்ப நம்ம சுத்தி வரலாம். ஆதிசேஷனுக்கே இந்த ஆலயத்துல சுவாமி அருள் கொடுத்திருக்காரு. அதனால தான் ராகு கேது பரிகார தலமாக இந்த கோவில் இருக்கு. மகா சிவராத்திரியின் பொழுது நந்தி தேவர் அம்பாளை வழிபடுவதாக ஐதீகமும் உள்ளது. கருவறை சுவர் முழுவதுமே பழைய தமிழ் கல்வெட்டுக்கள் இருக்கு. ஆனால் பெரும்பாலான கல்வெட்டுக்கள் தொடர்ச்சி இல்லாமல் சிதலமாகி இருக்கு. அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் என்பதனால தான் அகஸ்தீஸ்வரர் என்ற பெயரும் வந்திருக்கு. இங்க அகத்தியரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க பலிபீடம் நந்தி தேவர் இருக்கார் இல்லையா, நந்தி தேவருக்கு முன்னாடி ஒரு சாளரம் இருக்குங்க. இந்த சாளரத்தின் வழியாக பார்த்தா கூட சுவாமியின் முழு தரிசனம் நமக்கு கிடைக்கும். சுவாமியும் அம்பாளும் இந்த ஆலயத்தில் மாலை மாற்றும் கோலத்தில், அதாவது திருமண கோலத்தில் காட்சி தர்றதுனால தான் இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். மிக பழமையான கோவிலில் தான் மூத்த தேவி என்று அழைக்கப்படும் ஜேஷ்டா தேவியின் சிற்பம் இருக்கும். இந்த ஆலயத்தில் இருக்குங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நந்திதேவர் இந்த ஆலயத்தில் அம்பாளுக்கு பூஜை செய்வதா ஐதீகமும் இருக்கு. அதனால தான் இந்த ஆலயத்தில் மூன்று கால பூஜைகள் முடிந்ததும் கதவை மூடிடுவாங்க. அதற்கு பின்பு நந்திதேவர் பூஜை செய்த பின்பு தான் அடுத்த கால பூஜைகள் இங்கே நடக்குது. கஜலட்சுமி அம்மன் இங்கே இருக்காங்க, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். காலவ மகரிஷிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. ரெண்டு பேருக்குமே தீராத மிக கொடிய நோய் இருந்திருக்கு. இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்ட பின்பு தான் அந்த நோய் நீங்கி இருக்கு. துர்காதேவி இந்த ஆலயத்தில் சிவதுர்கையா இருக்காங்க. சிரித்த முகத்துடன் வாகனம் இல்லாமலும் இருக்காங்க. சிவதுர்கைக்கு எதிர்ப்புறத்துல சண்டிகேஸ்வரரும் இங்க இருக்காரு, தரிசனம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தேவசேனையுடன் தனி சன்னதியில் காட்சி தருகின்றார். குரோதன பைரவர், கால பைரவர் என ரெண்டு பைரவர்கள் ஆலயத்துல இருக்காங்க. குரோதன பைரவர் சிவஸ்வரூபமும் விஷ்ணு ஸ்வரூபமும் சேர்ந்தாற் போல இருப்பாரு. கீழ்கையில சிவலிங்கமும் மேல் கையில சங்கு சக்கரமும் வைத்துக்கிட்டே இருப்பாரு. திருஞான சம்பந்தர் தனது தேவார பதிகத்தில் இந்த ஊரை கிளியன்ன ஊர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தட்சிணாமூர்த்தி இருக்காரு, இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயம் மேற்கு பக்கமா இருக்கும். மேற்கே குளம் ஏரியும் இருக்குங்க. அதை தாண்டி மயானமும் இருக்கும். ஆலயம் மயானத்தை பார்த்தவாறு இருப்பது ரொம்ப விசேஷமானது.
கிளிமுகமும் மனித உருவமும் உடைய மகரிஷி இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டிருக்காரு. அதனால தான் இந்த ஊர் கிளி என்ன ஊர் என பெயர் வந்திருக்கு. அது காலப்போக்கில் மருவி கிளியனூர் என பெயர் வந்திருக்கு.
ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரையும் திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.